பாரீஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பி வி சிந்து வெற்றி பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரீஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தகுதி பெற்றிருந்தார். தற்பொழுது பாரீஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பி வி சிந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், தற்பொழுது பாரீஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பி வி சிந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இது குறித்தான விவரங்கள்.
பாரீஸ் ஒலிம்பிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில india இதுவரை இரண்டு வெண்கல பதக்கங்கள்ல துப்பாக்கி சுடுதல்ல இரண்டு பிரிவுகள்ல பெற்றிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து அடுத்த கட்டமாக போடியம் பினிஷ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ஐசான் மெடல் எனப்படக்கூடிய விளையாட்டாக பேட்மிண்டன் போட்டி பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பி வி சிந்து ஏற்கனவே தொடர்ந்து இரண்டு ஒலிம்பிக் போட்டிகள்ல இரண்டு பதக்கத்தை பெற்றிருப்பதால மூன்றாவது பதக்கத்துடன் ஒலிம்பிக்கை அவர் நிறைவு செய்வார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார் என்று செய்திக்கு வந்திருக்கிறது. முக்கியமாக ரவுண்ட் ஆஃப் குவாலிஃபையிங் சுற்றுல எஸ்டோனியாவை இருபத்தி ஒண்ணுக்கு பத்து என வீழ்த்தி இரண்டு செட் கணக்குல இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்குல வெற்றி பெற்றிருக்கிறார். பாரிஸ் ஒலிம்பிக்ல சற்று முன்னர் நடைபெற்று முடிந்த போட்டியில வெற்றி பெற்றதன் மூலமாக காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு பி வி சிந்து தகுதி பெற்றிருக்கிறார். மேலும் இருபத்தி ஒண்ணுக்கு ஐந்து, இருபத்தி ஒண்ணுக்கு பத்து என்று இரண்டு நேர் செட் கணக்குல இந்த வெற்றி அவர் பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து காலிறுதியில காலிறுதிக்கு பிறகாக கொரியா மற்றும் சீனா ஆகிய முக்கியமான நாடுகள், அதாவது பலம் வாய்ந்த நாடுகளை சந்தித்து அந்த ஒரு பதக்கப்பட்டியலில் மேலும் ஒரு பதக்கத்தை உறுதி செய்வாரா என பேட்மிண்டன் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.